ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீட்டில் இந்த முன்னுக்கு இருக்கிற அஹ், இந்த ரோஸ் செடிகளெல்லாம் வெட்டி சீர் செய்ய போகிறோம். அதை இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம். முடிவு மட்டும் இருந்து பாருங்க நாங்கள் எப்படி செய்கிறோம்ன்ட்டு. சில நேரம் இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கலாம். என்ன? ஓகே சார், வணக்கம் சொல்லுங்கள் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு முன்னால் இருக்கிற இந்த ரோஸ் செடிகளை வடிவாக வளர்ந்து போயிருக்கு. அதை கொஞ்சம் வடிவு செய்கிறோம். ஓகே, அதுதான் இந்த வீடியோவில் காட்டுறேன். பாருங்க, இந்த செடியில எல்லாம் மொட்டு வந்திருக்குதுங்க. செடியா செல்வா? ஓகே, அப்போ சரியாக தான் சொன்னேன் நான். இங்கே பாத்தியலா மொட்டு வந்திருக்கீங்க. இப்போ வடிவை அதை செல்வா சுத்தம் செய்கிறார். முன்னுக்கு வேறமாக இருந்தெல்லாம் நாங்கள் கல்லுகள் எல்லாம் பதிச்சு வேறமாய் செய்துட்டோம். இவர் வேலை செய்கிறார். செல்வா ஒரு சின்ன விவசாயி ஆகிட்டார். இப்படி வளர்ந்துருக்குது பாருங்க. இதுல இப்படி இது விரிச்சு அதுல அந்த மண்ணை இதாண்டு அந்த ரோஸ் செடியெல்லாம் வடிவா செய்ய போறார். கொஞ்சம் இடம் விட்ட நாங்க இப்படி சும்மா பூக்கன்றுகள் இதுகள் வைக்கிறதுக்கு. அப்ப அந்த ரோ அதுக்குள்ள ரோஸ் நின்றது. அப்ப அதை வடிவா செய்கிறோம். இப்ப அதுல ஏதோ கல் இருக்கு. ம். எல்லாம் வடிவா மண் போட்டு செய்ய போறோம்.
Anstrengende Arbeit இந்த கார்டன் வேலை செய்கிறது, இந்த மர இந்த விதைகளை விதைச்சு போட்டு அதுக்கு தண்ணி ஊற்றுறது, பராமரிக்கிறது சரியான கஷ்டமான வேலை உண்மையாகத்தான். இங்க மொட்டு இருக்கு பாருங்க, இது மொட்டு. இங்கே பூ, ரோசா பூ இந்த மொட்டு இங்கே நிறைய வந்திருக்கு. இனி பூக்குமாக்கம். அங்கே அதில் ஒன்று பூக்குறு காட்டுறேன். வெயிட், இந்தா இந்த வாருங்க, இதில் ஒன்று பூக்க போகுது. ஆ பிச்சு விட்டுட்டேன். இந்த அதில் ஒன்று பூக்குது, இதை பிச்சு விட்டுட்டேன். காட்டை வலிக்கிட்டு அதை பிச்சு விட்டுட்டேன். ம் செவ்வா கவலையாக இருக்கு. இதை பிச்சு விட்டுட்டேன் நான். இங்கே இதை பிச்சு விட்டுட்டேன். இதை தாட்டா வேற மரம் வருமா சொல்வா? நம்ம எடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டு திருப்பி நட போறாராம் முன்னுக்கு. இது பிச்சாதான் எனக்கு இப்போ கவலையா இருக்கும். ம் இந்த இதுல ஒரு பூ பூக்கு பாத்தீங்களா? அதான் காட்டுறதுக்கு தான் இது செய்ய இதை பிச்சு விட்டுட்டேன். தண்ணிக்க வச்சா வருதோ தெரியா பாப்போம். தண்ணிக்க வைப்போம் பேருந்து கொண்டு. அங்கே ஒரு கேட்னா ஆகிட்டோமா. இங்கே ஒரு கண்டை எடுத்துட்டார். இங்கே இங்கே வேரோட இருக்கு பாருங்க, வேரோட இருக்கு. எல்லாம் க்ளீன் பண்ணப்படுது. அதுக்கு ஒரு சின்ன கண்டொண்டு வேறு இது சொல்லலாம். இங்கே அது குட்டி பேபி இது.
மேடம் ஃப்ரீ ஆகிட்டு இப்போ இன்றைக்கு தான் எங்களோட வேலை. இங்கே இதெல்லாம் வெட்டி விடலாம். இதெல்லாம் காஞ்சி போயிருக்கு. காஞ்ச இதுகளை வெட்டணும். நான் அதை செய்ய போகிறேன். வீடியோ எடுத்தோன்றிருந்தா செய்யல அது. ஓகே, நான் கொஞ்சம் வெட்டி நான் இடத்த இந்த காஞ்சிருந்த தடியல் இதுகள் எல்லாத்தையும் வெட்டி சரி செய்தேன் நான், சீர் செய்தேன் நான். இங்கே பாருங்க, இங்கே இடத்துக்குள்ள எல்லாம் காஞ்சிருந்த தடியல் இருந்த இது இந்த இங்கே இப்படி வெட்டி நான். இப்போ இந்த செம்புமா இருக்கிறதுக்குள்ள மண் போட்டு பூ போட போகிறேன். பூ மரம் மாதிரி ஒன்று வைக்க போகிறேன். அதை காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, ஐடியா. ஏன் இப்படி அந்த சின்ன வாதமாய் ஒன்று இருந்தா அதுக்குள்ள கொஞ்சம் மண்ணை போட்டுட்டு இப்போ நான் இதுக்குள்ள பூ கண்டு நட போகிறேன். ஓகே, அதுக்கிடையில இவர் இந்த இதை வைக்கிறார், இந்த பூ திருப்பி இந்த ரோஸ் செடியை. அண்டாஸ் ரூம் வாராராக்கும் மங்கள்டானாக்கும் வாரார்.
나중에 아무거나 봐서.
Keine Ahnung. Da geht vorne. Okay, இந்த ரோஸ் செடியை வச்சாச்சு. இப்போ பாருங்க, மண் எடுத்துட்டு வரட்டா? ஆ ஆ
우리가 보내.
யா, நானும் ஹெல்ப் பண்ணணும். வேலை தான் மனசு. இந்த வேலை அப்படியே முடிச்சுட்டு அங்காளி சைட்டுக்கு வேலைக்கு வேலை செய்ய போயிட்டார். சரியா, அதெல்லாம் வடிவா செய்யப்படுது. இந்த புல்லை வடிவா நட்டு விட்டா இதில் வடிவா இருக்கும். வயசு ஒரு சேப்பை நட்டு விட்டா அதான் அந்த அந்த முதல் நின்று மரம் அது.
இதா?
ஓ, அதுதான் அது. இந்த வெட்டின மரம் அது. ம், புல்லை வடிவ சேப்பா வச்சிருந்தா வடிவா இருக்கும், வடிவா இருக்கும். ஓகே, நான் இப்போ அந்த இதுக்குள்ள மண் போட்டேனாலோ அதுக்குள்ள இந்த பூவை இதுக்குள்ள வச்சு விட்டேன்னா அது படரும். இந்த பூ வந்து படர்ற பூ இங்க வடிவா இருக்கு என்ன படர்றது. அப்போ அதை இதுக்குள்ள வச்சு விட்டேன்டா நல்லா வடிவாக இருக்கும். தடா, பார்த்தீங்களா பூவை வச்சுட்டேன்னு இதுக்குள்ள. இது அங்கால படர்ந்து கொண்டிருந்தா அப்போ அதை எடுத்து வந்து இப்படி வைக்கலாம் இந்த வாசக்குள்ளேண்டுட்டு இந்த சாடிக்குள்ளேண்டுட்டு இந்த வச்சிருக்கு. இனி இதுக்கு தண்ணியை விட அது அப்படியே படரும். வடிவாக இருக்குன்னு. எவ்வளோ வேலையா இதை கொத்தி இதாண்டு இவ்வளவு இப்போ இதுக்கு தாக்கணும். என்ன அந்த வேர்கள் என்னத்தின் வேர்ஸ் எல்லாம்?
இது
Vielleicht von dieser Rosenచెடி. Kann auch sein. ஓ, வெயில் இருந்தா தொப்பி எடுத்துட்டு வரேன் பாருங்க உங்களுக்கு. இங்கே புல் வைக்கிறோம். இப்போ வச்சாச்சு புல்.
அங்கேயும்
அங்காலையும் இருக்கு. அதையும் எடுத்து இதில் வடிவா வச்சுங்க. Hier brauchen wir keine Rose dann. Zu viel. Ich hole mal Toppi für dich, ja? அதே எடுங்க. அது அந்த மரத்துல இருந்து விழுற அதையும் எடுங்க.
இது நெஞ்சல.
அதுவும் das ist Dings. அந்த மரத்துல இருந்து வாரதா. இது வந்து பெரிய மரமா வரும். அது அந்த மரத்துல இருந்து வாரதாமும் அதை பிடுங்கி விடணும்.
அதையும் பிடுங்கிடுங்க. அதை
ஆனால் இது அந்த இதுல வருது ரோஸ் இது.
இல்லை, அதுக்கு கீழே வருது. விசு, இதுவும் அந்த மரம் தான். இப்போ பெருசாக வளர்ந்து நீங்கள் பிடுங்கின மரம். ஆரோன், இங்கே வா. ஓகே, இனி ஃப்ரெஷ்ஷாக மண் போட்டுட்டு அவ்வளோ. இந்த இடத்த வடிவா சுத்தம் செய்தாச்சு பாருங்க. முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம். கீழே எல்லாம் பூக்கள் வேண்டி வந்து சின்ன குட்டி குட்டி பூக்கள் நட போகிறோம். இப்போதைக்கு க்ளீன் பண்ணியாச்சு. மேலே அந்த இதெல்லாம் வெட்டி விடணும். இப்போ அதில் மொட்டு வந்திருக்கிறபடிய வெட்ட விருப்பம் இல்லை எனக்கு. முதல் பூவை பார்த்துட்டு சேர்ந்து வெட்டுவேன் இருக்கிறேன் கொஞ்சம் வளர்ந்த அப்புறம். ஓகே, இதில் இந்த பூக்கள் வேண்டினா இதை இப்போ அந்த க்ளீன் பண்ண இடத்துல நட போகிறோம் பாருங்க. ஓகே, முன்னுக்கும் பூக்கள் எல்லாம் வச்சு இங்கே ஸ்வாக் எல்லாம் வச்சு கொஞ்சம் வடிவாக செய்தாச்சு. மேலே இந்த ரோஸ் செடியை நான் ஒழுங்காக வெட்டையில மேலே, ஏனெண்டா அந்த அதில் பூ வர்றபடியாக அதை பார்க்க வேணும்ண்டு. மொட்டு வந்திருக்கு, அதை பார்த்துட்டு வெட்டுவவன். இங்கே எல்லாம் க்ளீன் பண்ணி வடிவாக செய்தாச்சு. ஓகே, நன்றி, வணக்கம். இந்த பூவை பார்த்த நீங்களே இதில் இந்தா அதில் வெறும் ரோஸ் ரோஸ் நல்ல வடிவான ரோஸ் உண்டு. இந்த இங்கே இப்படித்தான் ஒருக்கா மழை பெய்யும், ஒருக்கா வெயில் அடிக்கும், ஒருக்கா இருட்டாக இருக்கும் அப்படி. ஓகே, கார்டன்ஸ் வேகவும் வந்துட்டினா. ஓகே, இந்த இடம் வடிவாக செய்தாச்சு. பாய்.